Welcome to அரிச்சுவடி. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் மீண்டும் அரிச்சுவடி சேனலுக்கு வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய சேனலில் தொடர்ந்து அரசு தேர்வுகள் மற்றும் அரசு வேலைவாய்ப்பு குறித்த தகவல்களை தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டு வருகிறோம். தொடர்ந்து எங்களுடைய சேனலை பாருங்க, உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். இதுவரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்க. இன்றைய வீடியோவில் நாடு முழுவதும் அங்கன்வாடி மையங்களில் காலியாக உள்ள ஐம்பத்தி ஆறாயிரத்துக்கு மே ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட இடங்களை நிரப்ப மத்திய மகளிர் மற்றும் குழந்தை மேம்பாட்டு அமைச்சகம் முடிவெடுத்துள்ளதாக ஒரு செய்தி வந்துள்ளது. அது குறித்த தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். இதில் தமிழகத்தில் பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் பணியிடங்கள் நிரப்பப்பட இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டில் மகாத்மா காந்தியின் நூத்தி ஆறாவது பிறந்த நாளில் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டம் இந்தியா முழுவதும் தொடங்கப்பட்டது. இத்திட்டத்தின் கீழ் ஆறு வயது வரையிலான குழந்தைகள், வளரிளம் பெண்கள், கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்கள் ஆகியோர்கள் ஆகியோர் பயன்பெறும் வகையில் இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த திட்டத்தின் மைய நாடியாக அங்கன்வாடி மையங்கள் கிராமங்கள் தோறும் செயல்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் மட்டும் இந்த திட்டத்தின் கீழ் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது முதன்மை அங்கன்வாடி மையங்கள் மற்றும் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது குறு அங்கன்வாடி மையங்கள் என மொத்தமாக ஐம்பத்தி நான்காயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஒன்பது மையங்கள் செயல்பட்டு வருகின்றன. இதில் தேசிய அளவில் இந்த எண்ணிக்கை வந்து பதிமூன்று லட்சத்தி தொண்ணூறாயிரம் தொண்ணூறாயிரம் அங்கன்வாடி மையங்களாக உள்ளன. ஒவ்வொரு அங்கன்வாடி மையத்திற்கும் அங்கன்வாடி பணியாளர், அங்கன்வாடி உதவியாளர் ஆகிய இரண்டு பதவிகள் அளிக்கப்பட்டுள்ளன. பயனாளிகளின் எண்ணிக்கை நூத்தி ஐம்பது முதல் முன்னூறுக்கு கீழ் இருக்கும் குறு அங்கன்வாடி மையத்திற்கு ஒரே ஒரு அங்கன்வாடி பணியாளர் மட்டுமே நியமனம் செய்யப்படுகிறார். இது குறித்து முன்னதாக அங்கன்வாடி மையங்களில் உள்ள காலி இடங்கள் குறித்து மக்களவையில் எழுப்பப்பட்ட கேள்வி ஒன்றுக்கு மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் ஸ்மிருதி இரானி பதிலளித்தார். அதில் தமிழ்நாட்டில் ஐம்பத்தி நான்காயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஒன்பது அங்கன்வாடி பணியாளர் இடங்கள் ஒப்புதல் அளிக்கப்பட்ட நிலையில் தற்போது நாற்பத்தி நான்காயிரத்தி அறுநூத்தி இருபத்தி எட்டு இடங்கள் மட்டுமே நிரப்பப்பட்டுள்ளன என்றும், நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது உதவியாளர் இடங்கள் ஒப்புதல் அளிக்கப்பட்ட நிலையில் நாற்பதாயிரத்தி முப்பத்தாறு இடங்கள் மட்டுமே நிரப்பப்பட்டுள்ளன என்றும் மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். இரண்டு பதவிகளும் கிட்டத்தட்ட தமிழகத்தில் பதினெட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட இடங்கள் நிரப்பப்படாமலே உள்ளன. அதே போன்று தேசிய அளவில் ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒரு அங்கன்வாடி பணியாளர் இடங்களும் ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஏழு அங்கன்வாடி உதவியாளர் பணியிடங்கள் நிரப்பப்படாமல் உள்ளன என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக அங்கன்வாடி மையங்களில் உள்ள காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும், பொது மாறுதல் மூலம் கலந்தாய்வு நடத்திட வேண்டும், பென்ஷன் தொகையை உயர்த்தி வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தற்பொழுது அங்கன்வாடியில் பணி செய்யக்கூடிய பணியாளர்கள் மற்றும் சங்கங்கள் அவ்வப்போது போராட்டம் நடத்தி வருவதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் நாடு முழுவதும் அங்கன்வாடி மையங்களில் காலியாக உள்ள ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட, குறிப்பாக தமிழகத்தில் காலியாக உள்ள பதினெட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகம் நிரப்ப முடிவெடுத்துள்ளதாக செய்திகள் வந்துள்ளன. இருப்பினும் இத்தகைய ஆள் சேர்ப்புக்கான அறிவிப்பு எதையும் அமைச்சகம் தனது அதிக அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் இதுவரை வெளியிடவில்லை. ஆனால் தொடர்ந்து அங்கன்வாடி வேலைவாய்ப்பு குறித்த அறிவிப்புகளை தெரிந்து கொள்ள W W W dot I C D S dot T N dot government dot in இந்த இணையதளத்தில் சென்று நீங்கள் பார்த்து கொண்டு அது குறித்த தொடர்ந்து வரக்கூடிய தகவலை நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். இது நிச்சயமாக எட்டாம் வகுப்பு மற்றும் பத்தாம் வகுப்பு வரை படித்துள்ள பெண்களுக்கு நிச்சயமாக ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும் என்று நம்புகிறேன். வீடியோ பிடித்திருந்தால் லைக் போடுங்க. நன்றி, வணக்கம்.